அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ வந்து டயோடில் வந்து நம்ம ரெக்டிஃபியரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ டயோடு வந்து ஒரு சுவிட்சாக ஆக்ட் ஆகும். One way of current flow. இதுதான் டயோடோட சிம்பிள். சுவிட்சாக ஆக்ட் ஆகுன்றது எதை பேஸ் பண்ணி சொல்கிறேன்னா, டயோடில் தான் டிரான்சிஸ்டர்ஸ்ன்ற ஒரு ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. Diode is act like a சுவிட்சுன்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர். ஓகேவா? ஸோ இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ். ஸோ இதுதான் வந்து டயோடோட ஓவரால் கான்செப்ட், அதாவது ஆனோட் அண்ட் கேத்தோட். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டயோடில் ரெக்டிஃபியர் கான்செப்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ரெக்டிஃபியரில் வந்து AC to DC conversion. இப்போ நம்ம முன்னாடி பார்த்துருப்போம் half wave rectifier and full wave ரெக்டிஃபியர்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து AC to DC functions எப்படி ரன் ஆகுது அப்படின்றதான் இப்போ பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வந்து இது ஒரு டயோடு, ஓகேவா? அதே மாதிரி இது ஒரு டயோடு. ஸோ இதான் பிரிட்ஜ் ரெக்டிஃபியர்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட இன்புட் நம்ம இங்கே சைன் இன்புட்டாக கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ இதான் வந்து விஇன் நம்ம இன்புட் லைன் கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இது வந்து D1, D2, D3, D4. So இதில் வரக்கூடிய ஏசி சிக்னல் இந்த நம்ம ஆல்ரெடி ரெண்டு டயோடை வச்சு பார்த்துருப்போம், half wave rectifier and full wave ரெக்டிஃபியர்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து இந்த நாலு டயோடு என்ன ஆகும்னா பியூர் டிசி எனக்கு கன்வெர்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு டிசி செக்ஷனாக எனக்கு வர்றது தான் வந்து, ஸோ இந்த மாதிரி பியூர் டிசி எனக்கு வர்றது தான் இந்த ரெக்டிஃபியரோட ஃபங்க்ஷன். இதில் தான் நம்ம வந்து ஒரு 7805 or 7812 அப்படின்ற ஒரு ரெகுலேட்டர் ஐசியை வச்சு வரக்கூடிய இன்புட் வோல்டேஜ் 12 வோல்டேஜோ அந்த இன்புட் வோல்டேஜ் கொடுத்து ஏசி வோல்டேஜ் கொடுத்து 5 வோல்டேஜ் நம்மளால் அவுட்புட் எடுக்க முடியும். ஸோ ஏசியிலேருந்து டிசி ஃபங்க்ஷனுக்குரிய கான்செப்ட் தான் இது. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸை வந்து இப்போ நம்ம ப்ரோட்டியஸ் சாஃப்ட்வேரில் டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஓகேவா?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி நான் ஒரு சர்க்யூட் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதே தான் AC to DC function தான். ஸோ லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிசிபி லேஅவுட் தான் நீங்கள் பார்ப்பீங்க லாஸ்ட்டாக. ஸோ இதுதான் நான் டிசைன் பண்ணியிருக்க ஒரு பிசிபி லேஅவுட். ஸோ இதை வந்து நம்ம ஒரு போர்டாக வேணும்னா அந்த எச்சிங் ப்ராசஸ் எல்லாமே நம்ம மேனுவலாகவும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு போர்டாக பிசிபி போர்டாக வேணும்னா இதோட கர்பர் ஃபைலை நம்ம ஆன்லைனில் கொடுத்து அந்த போர்டாகவும் நம்ம என்ன பண்ணலாம்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இதில் என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றத சும்மா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இன்புட் 230 வோல்டேஜ் கொடுக்குறதுக்காக நீங்கள் வச்சுருக்கேன். அந்த 230 வோல்டேஜ் இந்த டயோடை தாண்டி போகும்போது இந்த ஐசியில், அதாவது ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு இந்த ஐசியில் வந்து எனக்கு என்ன ஆகும்னா 5 வோல்டேஜாக கன்வெர்ட் ஆகும். அதே மாதிரி இந்த ஐசியில் எனக்கு 12 வோல்டேஜாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அந்த ரெண்டு இதையும் எனக்கு அவுட்புட்டாக 5 வோல்டேஜ் ஒன்று 12 வோல்டேஜ் ஒன்று எடுக்கிறதுக்காண்டி தான் இந்த சர்க்கியூட்டை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு புது சர்க்கியூட்டை ஓப்பன் பண்ணுவோம். ரெக்டிஃபியர்னு ஒரு சர்க்கியூட். இதில் ஆரம்பிக்கும் போதே schematic diagram and PCB diagram அப்படின்ற கான்செப்ட் கேட்கும். அது காப்பர் பாட்டம் காப்பர் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அடுத்தடுத்த செக்ஷன்ஸில் பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ எனக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பிசிபி லேஅவுட், இது வந்து ஸ்கிமேட்டிக் டயக்ராம். ஸோ இதில் வந்து நீங்கள் பிரிட்ஜ் ரெக்டிஃபியர்னு போட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ இதுதான் பிரிட்ஜ் ரெக்டிஃபியர். இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபியர்னு போட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். அவுட்புட்டு இன்புட் அப்படின்ற இந்த மாதிரி கான்செப்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பட்டு நம்ம கடையில் வாங்கும்போது பிரிட்ஜ் ரெக்டிஃபியர்னு தனியாக கிடைக்கும். ஸோ இப்போ இந்த இதை வச்சு உங்களுக்கு நான் அவுட்புட் வந்து காமிக்கிறேன். ஸோ இதில் we sign இன் ஒன்று எடுத்துக்கிறேன். ஓகேவா? We sign இன் ஒன்று, ஒரு 7805 ரெகுலேட்டர் ஒன்று எடுத்துக்குவோம். ஒரு கெப்பாசிட்டர் எடுத்துக்கிறோம். ஒரு கெப்பாசிட்டர் ஒன்று, ஒரு 7805 ஒன்று, ஒரு எல்இடி, ஒரு ரெட் கலர் எல்இடி, ஒரு ரெசிஸ்டர், ஒரு ரெசிஸ்டர்.
ஒரு எல்இடி எடுத்தாச்சு, 7805 எடுத்தாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ இந்த இதை இங்கே வச்சுட்டு இந்த இன்புட்டை வந்து நம்ம தப்பாக கொடுத்துருக்கோம். இப்போ டேரெக்டாக டிரான்ஸ்ஃபார்மர் கொடுக்கணும்னு கொடுத்துருக்கேன். ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்துக்கோம். ஓகேவா? ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், ஒரு we sign, ஒரு பிரிட்ஜ் ரெக்டிஃபியர், ஒரு 7805 ரெகுலேட்டர் ஐசி, ஒரு ரெசிஸ்டர், ஒரு கெப்பாசிட்டர் அண்ட் ஒரு எல்இடி. ஓகேவா? ஸோ இப்போ வந்து இதில் இன்புட்டாக நம்ம கொடுப்போம். இதோட அவுட்புட் வந்து இதில் கொடுக்கணும். செகண்ட் பின் வந்து கிரவுண்டாக கொடுத்துருவோம். ஒரு 7805 எடுத்தாச்சும். ரெசிஸ்டர், LED, ground. இந்த கெப்பாசிட்டர் வந்து 1000 ஃபேரட் கெப்பாசிட்டர். ரெசிஸ்டர் வந்து ஒரு 300 ohm resistor, 330 ohm, 300 ohm resistor. இப்போ இந்த we sign வந்து 12 voltage frequency 50 Hz. So light எனக்கு க்ளோ ஆகுது. ஸோ கொடுக்கக்கூடிய ஏசி வோல்டேஜ் 12 வோல்டேஜ் ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணி எனக்கு இந்த இடத்துல 5 வோல்டேஜாக வந்து இந்த இடத்துல எனக்கு இந்த எல்இடி வந்து க்ளோ ஆகுது. ஸோ உங்களுக்கு இதில் ப்ரோப் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இன்புட் எவ்வளோ வோல்டேஜ் வருது, அவுட்புட் எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு தெரியும்.
ஸோ இன்புட் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸு, அவுட்புட் வந்து 4.8 வோல்டேஜ் எனக்கு வருது. 2.2 வோல்டேஜ் எனக்கு வெளியே அவுட்புட்டாக வருது. ஸோ எனக்கு எல்இடி வந்து க்ளோ ஆகுது. ஸோ இந்த மாதிரி தான் இதில் வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மரோட அந்த லீடிங்ஸ்லாம் மாற்றணும். ஜஸ்ட் உங்களுக்கு கான்செப்ட் புரியறதுக்காண்டி ஒரு 12 வோல்டேஜ் இன்புட்டை கொடுத்து அவுட்புட்டாக வந்து உங்களுக்கு ஒரு 5 வோல்டேஜ் ரெகுலேட்டர் ஐசி மூலயமா உங்களுக்கு அவுட்புட்டாக வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இந்த இடத்துல இந்த கெப்பாசிட்டர் போடலைன்னா என்ன ஆகுதுன்னு பாருங்கள். கெப்பாசிட்டரை நான் எடுத்துடுறேன். இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்கள். லைட்டு ஃப்ளிக்கரிங் ஆகுதா? விட்டு விட்டு எரியுதா? ஓகேவா? லைட் வந்து எனக்கு என்ன ஆகுது? விட்டு விட்டு எரியுது. ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஆசிலோஸ்கோப்பை வந்து கனெக்ட் பண்ணுவோம். ஸோ எனக்கு எப்படி வருது பாருங்கள் ஆசிலோஸ்கோப் அவுட்புட்டில். ஸோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக எனக்கு வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ நம்மளுக்கு தேவை வந்து ஏ மட்டும்தான். இதெல்லாம் ஆஃப் பண்ணிடுறேன். அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ ஒரு கெப்பாசிட்டரை நம்ம கனெக்ட் பண்ணுவோம். இந்த கெப்பாசிட்டரோட கேல்குலேஷன், ரெசிஸ்டரோட கேல்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. அது அப்கமிங் வீடியோஸில் நான் ஃப்ரீயாக இருந்தால் போடுறேன். ஓகேவா? ஸோ இப்போ எனக்கு பாருங்கள், பியூர் டிசி எனக்கு கிடைக்குது பாருங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் எனக்கு இதில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸு அந்த வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ முன்னாடி வந்த லைட் எரிஞ்சதுக்கும் இப்போ எனக்கு லைட் எரியறதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? ஸோ இதே இது வந்து இப்போ நான் இங்கே என்ன வருதுன்னு பாருங்கள், செகண்ட் பின்னில். அதே மாதிரி தேர்டு பின்னில். இது இன்புட் சி வந்து ஏசி இன்புட் கொடுக்குறோம், பி வந்து ஏசியை டிசியாக மாற்றுது, டி வந்து ஏ வந்து அதில் இருந்து அவுட்புட் வரக்கூடியதை நம்ம ஏல வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து இதோட மூணு இதையும் பாருங்கள், ஆன் பண்ணிக்கிறேன்.
சி இன்புட்டாக கொடுக்குறோம், சைன் வேவ் வந்திருக்கு. பி வந்து நம்மளுக்கு வந்து ஏசியை டிசியாக மாற்றினதுக்கப்புறம் வரக்கூடிய அவுட்புட்டு. ஏ வந்து எனக்கு ஏசியை டிசியாக மாற்றினதுக்கப்புறம், அதாவது பியூர் டிசியாக வந்ததுக்கப்புறம் அவுட்புட். ஓகேவா? ஒரு சைன் வேவ், சி வந்து சைன் வேவு. ஸோ பி வந்து எனக்கு ஏசியாக டிசியாக மாற்றியாச்சு, பட் எனக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸு ஒரு பாசிட்டிவ் சிக்னல்ஸ் மட்டும்தான் வருது, நெகட்டிவ் சிக்னல்ஸ் டவுன் ஆகுது, positive signals negative signal down ஆகுது, positive signal negative signal down ஆகுது. ஸோ இந்த இடத்துல நம்ம அடுத்து டி கொடுத்துருக்கோம், சாரி சி கொடுக்கும்போது ஏ வந்து நம்மளுக்கு டிசி சிக்னலாக வருது. ஸோ இதுதான் வந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸ், ஒரு ரெக்டிஃபையரோட ஃபங்க்ஷன்ஸ். ஓகேவா? ஸோ இன்னும் நிறையா கான்செப்ட் இருக்குது, ஜஸ்ட் பேசிக்கான ஒரு ஃபங்க்ஷன்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் உங்களுக்குள்ள ஒரு குறைகள் இருந்துச்சு, கிளாஸஸ் எப்படி எடுக்கணுன்ற டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.